வணக்கம். போஸ்டர்ஸ் ஏடியர் வழங்கும் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டிக்கு உங்களை வரவேற்பது நான் ராம்குமார். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட நிகழ்வுகளையும் விரிவாக பார்ப்பதற்கு முன் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். திருத்தணியில் விவசாயிகள் இன்றி நடைபெற்ற விவசாயிகள் நலன் காக்கும் கூட்டம். முக்கிய அதிகாரிகள் வராததால் கூட்டத்தை புறக்கணித்து போராட்டம். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருகே பகுதி நேர நியாய விலைக்கடை திறப்பு. நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதால் கிராம மக்கள் மகிழ்ச்சி. மதுரை சமயநல்லூர் அருகே அனுமதி அளித்தும் திறக்கப்படாத நேரடி நெல் கொள்முதல் நிலையம். சுமார் இரண்டு டன் நெல் மூட்டைகள் தேக்கம் அடைந்துள்ளதால் விவசாயிகள் கவலை. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே மஞ்சள் ஆற்றின் குறுக்கே கட்டி முடிக்கப்பட்ட பாலம். குண்டும் குழியுமாக காணப்படும் இணைப்புச் சாலையை சீரமைக்க பொதுமக்கள் கோரிக்கை. கல்வராயன் மலையில் பராமரிப்பு இன்றி காணப்படும் பெரியார் அருவி. இயற்கை எழில் கொஞ்சும் பெரியார் அருவி குறித்து விளக்கும் செய்தி தொகுப்பு. திருத்தணியில் விவசாயிகள் நலன் காக்கும் கூட்டத்தில் அதிகாரிகள் பங்கேற்காததால் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி, பள்ளிப்பட்டு, ஆர்கேபேட்டை ஆகிய மூன்று தாலுகாவை சேர்ந்த விவசாயிகளுக்கு திருத்தணி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் நலன் காக்கும் கூட்டம் நடைபெற்றது. வேளாண் துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட இக்கூட்டத்திற்கு மூன்று தாலுகாவை சேர்ந்த விவசாயிகள் பல்வேறு கோரிக்கை மனுக்களோடு வந்திருந்தனர். ஆனால் கூட்டத்தை தலைமையேற்று நடத்த வேண்டிய பொறுப்பு வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அதிகாரிகள், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் என முக்கிய அதிகாரிகள் யாரும் கலந்து கொள்ளவில்லை. இதனால் கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கூட்டத்தை புறக்கணிப்பதாக கூறி வெளியேறினர். இதனால் அதிர்ச்சியடைந்த அரசு அதிகாரிகள் சிலர் எந்த கோரிக்கையாக இருந்தாலும் கூட்டத்தில் வந்து பேசிக்கொள்ளலாம் என கூறி வற்புறுத்தி அழைத்தனர்.
முக்கிய நிர்வாகிகளோட கலந்து பேச சொல்றேன் சார்.
இது வரைக்கும் நடந்தது பாருங்க.
நான் ஆறு மாசமா மனு கொடுக்கிறேன். எனக்கு வை தார் போட்டான்.
அவ்வளவுதான்.
பேசுற ஒரு வேலை
ரெண்டாவது ஆபீஸ் போகுது, அவங்க எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க.
நீங்க எந்த வேலையும் செய்ய மாட்டீங்கன்னா என்ன
கண்டிப்பா
இருக்கட்டும் சார். செவ்வாய்க்கிழமை வரையும் வேலையை நிறுத்துங்க சார். முக்கிய நிர்வாகிகளோட கலந்து பேச சொல்றேன்.
ஆனால் வரவேண்டிய முக்கிய அதிகாரிகள் வரா நிலையில் பெயருக்கு நடத்தப்படும் கூட்டத்தில் பங்கேற்க விரும்பவில்லை என கூறிய விவசாயிகள் எங்களின் எந்த கோரிக்கைக்கும் அதிகாரிகள் செவிசாய்ப்பதில்லை என்றும் புகார் கூறி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
விவசாயிகள் நாங்கள் புறக்கணிக்கிறோம்.
திருத்தணி ஆர்டிஓ அலுவலகத்தில் நடக்கின்ற விவசாயிகள் நலன் காக்கும் கூட்டத்தில் விவசாயிகள் நலன் காக்கும் கூட்டத்தில் பொறுப்பான அதிகாரிகள் தாசில்தாரோ பிடிஓவோ வராத காரணத்தினால் புறக்கணிக்கிறோம்.
விவசாயிகள் யாரும் பங்கேற்காத நிலையில் யாரும் இல்லா கூட்டரங்கில் கண் துடைப்பிற்காக சுமார் ஒரு மணி நேரம் விவசாயிகள் நலன் காக்கும் கூட்டத்தை அதிகாரிகள் மட்டும் நடத்தி முடித்தனர்.
நிலத்தை திண்டிவனம் டு நகரி என்றதுக்கு விவசாய நிலத்தை எடுத்துக்கொண்டார்கள். அவங்க சொன்ன இடம் வந்து பதிமூணாயிரத்தி எட்நூத்தி நாற்பது சதுர மீட்டருன்னு போட்டு அவார்டு காப்பி கொடுத்து விட்டு மீண்டும் அதிகமான இடத்தை எடுக்கிறாங்க. விவசாய நிலம் மொத்தம் போய் விவசாயம் செய்து இந்த நிலம்லாம் போயிட்டு இப்போ ஒரு கதியற்று நாங்கள் வந்து ஒரு.
திருச்செங்கோடு அருகே பகுதி நேர நியாய விலைக் கடை திறக்கப்பட்டதால் கிராம மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு நகராட்சிக்குட்பட்ட வெள்ளாளப்பட்டி பகுதியில் சுமார் நானூற்றி ஐம்பது குடும்ப அட்டைகள் உள்ளன. இப்பகுதியில் நியாய விலைக்கடை இல்லாத நிலையில் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வந்தனர். இதனால் தங்கள் கிராமத்தில் பகுதி நேர ரேஷன் கடையாவது அமைத்து தர வேண்டும் என நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் பொதுமக்களின் கோரிக்கை ஏற்று அப்பகுதியில் பகுதி நேர ரேஷன் கடை அமைக்கப்பட்டது. இக்கடையினை சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் மற்றும் நகரமன்ற தலைவர் நளினி சுரேஷ்பாபு ஆகியோர் திறந்து வைத்தனர். இதனால் இப்பகுதி மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். செங்கம் அரசு தலைமை மருத்துவமனை வளாகத்தில் அமைந்துள்ள சித்த மருத்துவமனை பாழடைந்த கட்டடத்தில் செயல்பட்டு வருவதால் புதிய கட்டடம் அமைத்து தர வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அரசு தலைமை மருத்துவமனை வளாகத்தில் அரசு சித்த மருத்துவமனையும் செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனை கட்டடம் சேதமடைந்து காணப்படும் நிலையில் செடி கொடிகள் மற்றும் மரங்கள் சூழ்ந்து பராமரிப்பின்றி காணப்படுகிறது. ஒரு மருத்துவர் மற்றும் ஒரு உதவியாளரோடு செயல்பட்டு வரும் இந்த சித்த மருத்துவமனையை சுற்றிலும் புதர்கள் மண்டி கிடப்பதால் பாம்பு போன்ற விஷ ஜந்துக்கள் இருக்கும் என்று அச்சத்துடனேயே மக்கள் வந்து செல்கின்றனர். எனவே படுக்கை வசதிகளோடு கூடிய புதிய கட்டடத்தை கட்டித்தர வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வத்தலகுண்டு அருகே மஞ்சள் ஆற்றின் குறுக்கே பாலம் கட்டப்பட்ட நிலையில் இணைப்புச் சாலைகள் சீரமைக்கப்படாமல் உள்ளதால் பொதுமக்கள் சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே மஞ்சள் ஆற்றின் குறுக்கே புதிய பாலம் கட்டப்பட்டது. பாலம் கட்டும் பணி முழுமையாக நிறைவடைந்த நிலையில் பாலத்திற்கு செல்லும் இணைப்புச் சாலைகள் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கின்றன. பாலத்தை கடந்து குழிப்பட்டி மற்றும் அணைப்பட்டிக்கு செல்லும் ஒரு கிலோமீட்டர் சாலை தரமற்றதாக உள்ளதால் இந்த சாலையை கடந்து செல்ல மக்கள் சிரமப்பட்டு வருகின்றனர். இதனால் ஆற்றை கடக்க பாலம் அமைத்து கொடுத்தாலும் இணைப்புச் சாலை சீரமைக்கப்படாததால் புதிய பாலத்தை முழுமையாக பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே இணைப்புச் சாலைகளை போர்க்கால அடிப்படையில் சீரமைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். மதுரை சமயநல்லூர் அருகே அரசின் நேரடி நெல் கொள்முதல் மையம் செயல்படாததால் சுமார் இரண்டு டன் நெல் மூட்டைகள் தேக்கம் அடைந்துள்ளன. மதுரை மாவட்டம் சமயநல்லூர் அருகே உள்ள தோடநேரி கிராமத்தில் சுமார் ஆயிரத்து முன்னூறு ஏக்கரில் நெல் விவசாயம் செய்யப்பட்டது. தற்போது நெல் அறுவடை பணிகள் தொடங்கிய நிலையில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை திறக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். அதன் பேரில் நேரடி கொள்முதல் மையம் திறக்க அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் அனுமதி வழங்கப்பட்ட பின்னரும் கொள்முதல் நிலையத்தை திறக்காமல் அரசு அதிகாரிகள் மெத்தன போக்கோடு செயல்படுவதாக விவசாயிகள் புகார் தெரிவிக்கின்றனர். இதனால் சுமார் இரண்டு டன் நெல் மூட்டைகள் தேக்கமடைந்துள்ளதாக கூறும் அவர்கள் விரைவாக நெல் கொள்முதல் நிலையத்தை திறக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவண்ணாமலை மாட வீதிகளை சிமெண்ட் சாலையாக மாற்றும் இரண்டாம் கட்ட பணிகளை அமைச்சர் ஏவா வேலு தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் மாட வீதிகளை சிமெண்ட் சாலையாக மாற்றப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் முதற்கட்டமாக கோபுர தெரு முதல் பெரிய தெரு காந்தி சிலை வரை சுமார் ஒன்று புள்ளி நான்கு கிலோமீட்டர் தூரம் வரை சிமெண்ட் சாலையாக மாற்றப்பட்டது. இந்நிலையில் அதன் இரண்டாம் கட்டமாக தேரடி வீதி முதல் திருவுடல் வீதி வரை ஒன்று புள்ளி ஏழு கிலோமீட்டர் தூரம் வரை பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலையாக அமைக்கும் பணிகள் தொடங்கியுள்ளன. இப்பணிகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு தொடங்கி வைத்தார். அத்துடன் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் இருந்து மருத்துவக் கல்லூரி மற்றும் தனியார் மருத்துவமனைக்கு செல்லும் இலவச பேருந்து சேவையையும் அவர் தொடங்கி வைத்தார். துறையூரில் நிறைவடைந்த அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டப் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் ஸ்டாலின் குமார் திறந்து வைத்தார். திருச்சி மாவட்டம் துறையூர் நகராட்சிக்குட்பட்ட பதிமூன்றாவது வார்டில் பத்தொன்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான தனித்தனி சமுதாய சுகாதார வளாகம் கட்டப்பட்டது. இதனை சட்டமன்ற உறுப்பினர் ஸ்டாலின் குமார் மக்கள் பயன்பாட்டுக்காக திறந்து வைத்தார். அத்துடன் காளிப்பட்டி மற்றும் நடுவலூர் கிராமங்களில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தனித்தனியாக ரேஷன் கடை கட்டப்பட்டது. இதனையும் திறந்து வைத்த எம்எல்ஏ ஸ்டாலின் குமார் பொதுமக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை வழங்கி முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார்.
இதேபோன்று நடுவலூர் கிராமத்தில் இரண்டு பயணியர் நிழற்குடைகளையும் திறந்து வைத்தார். அத்துடன் நடுவலூர் கிராமத்தில் பள்ளி மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் ஸ்மார்ட் வகுப்பறையை மாணவர்களை கொண்டு திறந்து வைத்தார். பண்ருட்டி அருகே தென்பெண்ணை ஆற்றங்கரை நடைபெற்று வரும் அகழாய்வின் போது சோழர்கால சுடுமண் பொம்மை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக மண் அரிப்பு ஏற்பட்டு பூமியில் புதைந்திருந்த பழங்கால பொருட்கள் தென்பட்டன. இதனைத் தொடர்ந்து அங்கு கண்டரக்கோட்டை பகுதியில் அகழாய்வு பணி நடைபெற்று வருகிறது. இதில் ஆற்றின் தென்கரை பகுதியில் கலைநயமிக்க சுடுமண் பொம்மை கண்டறியப்பட்டது. இந்த பொம்மை குழந்தை தாயிடம் பால் அருந்துவது போல் உள்ளது. இந்த சுடுமண் உருவம் அரக்கியின் வடிவத்தை ஒத்துள்ளது என்று தொல்லியல் ஆய்வாளர் இமானுவேல் தெரிவித்துள்ளார். ஆற்காடு அருகே கடைக்காரர் ஒருவர் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு இலவசமாக ஜிகிர்தண்டா வழங்கி வருகிறார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த வேப்பூர் பகுதியில் பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் தினகரன் என்பவர் மதுரை ஃபேமஸ் ஜிகிர்தண்டா கிளை கடையை நடத்தி வருகிறார். இவரது கடையில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் நாள்தோறும் அவர்களுக்கு இலவசமாக ஜிகிர்தண்டா குளிர்பானம் வழங்கி வருகிறார். இவரது இந்த செயல் பொதுமக்கள் மத்தியிலும் சமூக ஆர்வலர்கள் மத்தியிலும் பெரும் வரவேற்பையும் பாராட்டையும் பெற்று வருகிறது.
ஃபேமஸ் ஜிகர்தண்டா கடை ஒன்று திறந்துருக்குறாங்க. இந்த கடையோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தூய்மை பணியாளர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் எப்பவுமே இலவசமாக ஜிகர்தண்டா கொடுக்கறதா கேள்விப்பட்டோம். நாங்களும் இன்னைக்கு வாலாஜா துளிர்கள் மன வளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளிகள் சிறப்பு பள்ளியிலிருந்து வந்திருக்கோம். நாங்களும் ஒரு இருபது குழந்தைங்க மன வளர்ச்சி இல்லாத குழந்தைங்களை கூட்டிட்டு வந்திருக்கோம். எங்கள் இருபது குழந்தைங்களுக்கும் எங்களுக்குமே கூட இலவசமாக தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த நல்லுள்ளம் கொண்ட எங்கள் தீனா அண்ணா தான் அதுக்கெல்லாம் காரணம். இந்த மாதிரி எல்லாருக்கும் தோன்றுதான்னு தெரியல, ஆனால் எங்களுக்கு இன்னைக்கு செஞ்சுருக்காங்க. இந்த மரியாதைக்கு நாங்கள் ரொம்ப அவருக்கு நன்றி பட்டிருக்கோம்.
மயிலாடுதுறை ஓஎன்ஜிசி எண்ணெய் எரிவாயு சேமிப்பு நிலையத்தில் விபத்து ஏற்பட்டால் நிலைமையை கையாளும் முறை குறித்து தீயணைப்பு வீரர்கள் பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே சேத்திரபாலபுரத்தில் ஓஎன்ஜிசி நிறுவனத்தின் எண்ணெய் எரிவாயு சேகரிப்பு நிலையம் அமைந்துள்ளது. இந்நிலையில் நிறுவனத்தில் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு மூன்றாம் நிலை விபத்து ஏற்பட்டால் அனை மாவட்ட நிர்வாகத்தின் ஒத்துழைப்போடு எவ்வாறு கட்டுப்படுத்துவது குறித்து பாதிக்கப்பட்டவர்களை மீட்கும் முறை குறித்தும் பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. தீயணைப்புத்துறை சார்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பாதிக்கப்பட்டவர்களை மீட்பது குறித்தும் அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிப்பது குறித்தும் தத்ரூபமாக செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது.
ரெக்கார்டுன்னு போடலாடா.
அசட் மேனேஜர் சொல்லியாச்சு. லோக்கல் ஃபயர் இன்ஜின் வந்துட்டு நீங்களும் சொல்லிடுங்க.
Sir, fire tender status, please.
Yeah Kiran, civil section.
Posters எட்கியரின் தமிழ்நாடு three சிக்ஸ்டியில் அடுத்து வருவது உங்கள் ஊர் நிகழ்வுகளை விரைவாக வழங்கும் உள்ளூர் எக்ஸ்பிரஸ். சேலத்தில் முக்கிய நிகழ்வாக கருதப்படும் மன்னிப்பின் இரவு என்று அழைக்கப்படும் ஷப்பி பாரத்தை ஒட்டி இஸ்லாமியர்கள் பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். சேலம் மாநகர் பிரபாத் பகுதியில் உள்ள இஸ்லாமிய கல்லறை தோட்டத்தில் மன்னிப்பின் இரவு என்று அழைக்கப்படும் ஷபி பாரத் அனுசரிக்கப்பட்டது. இதில் இஸ்லாமியர்கள் இறந்தவர்கள் கல்லறைகளை சுத்தப்படுத்தி பூக்கள் மற்றும் மின் விளக்குகளால் அலங்கரித்து பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். மேலும் வரவிருக்கும் ஆண்டுகளில் நல்ல உணவு, உடல் ஆரோக்கியம் மற்றும் கண்ணியத்தை கொடுக்குமாறும் வழிபாடு செய்தனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் மாசாணி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் குண்டம் திருவிழா மிக விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி இவ்வாண்டு குண்டம் திருவிழா கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்தோடு தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வான குண்டம் இறங்குதல் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதையொட்டி அம்மன் கலசம் உப்பாற்றில் முத்திரிக்கப்பட்டு கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டது. பின்னர் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து தாயார் தயார் நிலையில் இருந்த பூக்குண்டத்தில் அம்மன் அருளாளி, தலைமை பூசாரி மற்றும் முறைதாரர்கள் இறங்க தொடர்ந்து பக்தர்கள் ஒவ்வொருவராக குண்டம் இறங்கி நேர்த்திக்கடனை செலுத்தினர்.
கொஞ்சம் ஃப்ரீயா நில்லுங்க, கொஞ்சம் வெளியில போறவங்களுக்கு வழி விடுங்க. பொறுமையா கொஞ்சம் கொஞ்சமா விடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் அருளாளிகளுக்கு முதல்ல வழி விடுங்க. பொறுமையா ஆறுசாமி கை குறைச்சிட்டு பொறுமையா பொறுமையா அப்பா, பொறுமையா பொறுமையா அருளாளிகளுக்கு வழி விடுங்கப்பா. ஆறுசாமி இடது பக்கமும் விடுங்க, வலது பக்கமும்.
கோவை மாவட்டம் வால்பாறையில் மத்திய அரசின் சுற்றுச்சூழல் உணர்திறன் மசோதாவை ரத்து செய்ய வலியுறுத்தி இந்தியா கூட்டணி கட்சி தொழிற்சங்கத்தினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசின் சுற்றுச்சூழல் துறையால் அறிவிக்கப்பட்டுள்ள பல்லுயிர் பாதுகாப்பு சுற்றுச்சூழல் வரைவு அரசாணையால் வால்பாறை பகுதியில் வசிக்கும் ஒட்டுமொத்த மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்றும், எனவே இந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இதில் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தினர் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சி உறுப்பினர்கள் பலரும் பங்கேற்றனர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் மூன்று ஏழை எளிய இணைகளுக்கு இலவச திருமணம் நடத்தி வைக்கப்பட்டது. விருத்தாச்சலம் அருகே அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தில் இந்து அறநிலைத்துறை சார்பாக மூன்று ஏழை எளிய இணைகளுக்கு இணை ஆணையர் சந்திரன் தலைமையில் இலவச திருமணம் நடைபெற்றது. இதில் மணமக்களுக்கு மாங்கல்யம் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் சீர்வரிசையாக வழங்கப்பட்டன. தென்காசியில் பட்டு விவசாயிகளை பாதுகாக்க வலியுறுத்தி கவன ஈர்ப்பு மற்றும் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட பட்டு வளர்ச்சித்துறை அலுவலகம் முன்பாக நடைபெற்ற இக்கூட்டத்தில் தரமான முட்டை மற்றும் தரமான இளம் புழுக்களை ஆய்வு செய்து விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும், காப்பீடு திட்டத்தில் விண்ணப்பித்த விவசாயிகளுக்கு முழு இழப்பீட்டுத் தொகை பெற்றுத்தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை கூட்டத்தில் வலியுறுத்தினர்.
துறை மூலமாக கொடுக்கக்கூடிய மானியங்களில் சில ஊழல்கள் சில அதிகாரிகள் பண்ணுறாங்க, அதையெல்லாம் வந்து சரி செய்ய வேண்டும். அதே போல் அங்காடிகளில் வந்து எஸ்ஆர் போடுவதிலும், அதே போல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தருமபுரி மார்க்கெட்டு தமிழ்நாட்டில் பெரிய மார்க்கெட்டு, அந்த மார்க்கெட்டுக்கும் இந்த மார்க்கெட்டுக்கும் பார்க்கும் பொழுது ஒரு நூறு ரூபா ஒரு கிலோவுக்கு வந்து வித்தியாசம் வருது. அதே போல் கர்நாடகாவோடு ஒப்பிடும் பொழுது இருநூறு ரூபாய்க்கு பக்கம் வித்தியாசம் வருது. இந்த வித்தியாசங்களை குறைத்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து சரியான எஸ்ஆர் போட்டு விலை கிடைக்கக்கான ஏற்பாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத ஒன்று சொல்லிக்கிறோம்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான பெருமாள் கோவிலில் வரும் சித்திரை மாதம் இருபத்தோராம் தேதி குடமுழுக்கு விழா நடைபெறவுள்ளது. இந்நிலையில் கோவில் நுழைவு வாயில் அமைக்கப்பட்ட ராஜகோபுரம், மூலவர்கள் கருவறை, விமான கோபுரங்களில் சேதமடைந்த சிலைகளை புதுப்பிக்கும் பணி நடைபெற்றது. பல்வகையான வர்ணம் பூசுதல், உட்பிரகாரத்தில் கற்கள் அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளும் நடைபெற்று வருகின்றன.